நடிகர் மம்முட்டி ஓர் இந்திய திரைப்பட நடிகர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். முதன்மையாக மலையாள படங்களில் பணிபுரிகிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி மற்றும் ஆங்கில மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். ஐந்து சதாப்த கால திரை வாழ்க்கையில் நானூறு படங்களுக்கும் மேல் நடித்துள்ளார். மூன்று தேசிய திரைப்பட விருது வாங்கியுள்ளார். ஏழு கேரள மாநில திரைப்பட விருதுகள் மற்றும் பதிமூன்று பிலிம்பேர் விருதுகளும் தென்னக விருதுகளும் உட்பட பல பாராட்டுகளை பெற்றவர். திரைப்படத்துறையில் இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக இந்திய அரசு அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பத்மஸ்ரீ விருது வழங்கியது. மம்முட்டி அவர் இயற்பெயர் முகமது குட்டி பனபிரமில் இஸ்மாயில். அவர் பிறப்பு ஏழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அவர் பிறந்த இடம் சந்துரு, திருவாங்கூர், கொச்சி. அவருக்கு மற்ற பெயர்கள் மம்முக்கா, இக்கா, இச்சக்கா. அவர் படித்த கல்வி நிறுவனங்கள் சேக்ரட் ஹார்ட் கல்லூரி, தேவாரா மகாராஜாவின் கல்லூரி, எர்ணாகுளம், பிஏ, எர்ணாகுளம் அரசு சட்டக்கல்லூரி, எல்எல்பி. மம்முட்டி அவர்கள் மனைவி பெயர் சுல்ஃபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மலையாள திரைப்படமான அனுபவங்கள் பாலிச்சக்கன் மூலம் மம்முட்டி நடிகராக அறிமுகமானார். I V சசியின் வெளிவராத திரைப்படமான தேவலோகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் முதன்முறையாக முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அகிம்சா படத்தில் நடித்ததற்காக இரண்டாவது சிறந்த நடிகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளியான சந்தியாகு விருச்சிக்கு பூ மற்றும் ஆராத்திரி ஆகிய திரைப்படங்கள் வணிக ரீதியாக பெரும் வெற்றி பெற்றன. சில தோல்விகளைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான நியூ டெல்லி வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. மம்முட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று செப்டம்பர் ஏழில் சந்திரூரில் பிறந்தார். இந்தியாவின் கேரள மாநிலத்தில் கோட்டயம் மாவட்டத்தில் வைக்கம் அருகே உள்ள செம்பு கிராமத்தில் நடுத்தர வர்க்க முஸ்லிம் குடும்பத்தில் வளர்ந்தார். இவரது தந்தை இஸ்மாயில் மொத்தமாக ஆடை மற்றும் அரிசி வியாபாரம் செய்து நெல் சாகுபடியில் ஈடுபட்டு வந்தார். இவரது தாயார் பாத்திமா ஓர் இல்லத்தரசி. இவர் மூத்த மகனாவார். இவருக்கு இப்ராஹிம் குட்டி மற்றும் ஜெக்ரியா என்ற இரண்டு இளைய சகோதரர்கள், அமீனா சவுதா மற்றும் சபீனா என்ற மூன்று தங்கைகளும் உள்ளனர். கோட்டயம் குலசேகரபுரத்தில் உள்ள அரசு உள்நிலைப் பள்ளியில் தொடக்க கல்வி பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எர்ணாகுளத்திற்கு குடிபெயர்ந்தனர். அங்கு எர்ணாகுளம் அரசு பள்ளியில் பயின்றார். தேவாரத்தில் உள்ள சேக்ரட் ஹார்ட் கல்லூரியில் பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய படிப்பை படித்தார். எர்ணாகுளம் மகாராஜா கல்லூரியில் பட்டப்படிப்பு படித்தார். எர்ணாகுளம் அரசு சட்டக்கல்லூரியில் இளங்கலை சட்டம் பெற்றார். மஞ்சேரியில் இரண்டு ஆண்டுகள் வழக்கறிஞர் தொழில் செய்தார். அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் கே. பாலச்சந்தரின் அழகன், மணிரத்னத்தின் தளபதி, பாசிலின் கிளிப்பேச்சு கேட்கவா, லிங்குசாமியின் ஆனந்தம்.